வீட்டிலே நம்ம சூப்பராக தயிர் ரெடி பண்ணலாம். பால் வேண்டாம், வெறும் பால் பவுடர் இருந்தால் போதும். கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அழகாக வீட்டிலே ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு ஆறு ஸ்பூன் பால் பவுடர் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு five hundred to six hundred M L ஒரு தண்ணியில் நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா கலக்கிக்கோங்க. எந்த கட்டியுமே இருக்கக்கூடாது. அதுக்காண்டி ஒரு அரிப்பு வச்சு அரைச்சி நம்ம வந்து அதை ஒரு பால் பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மிதமான சூடில் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த பால் பவுடரோட ஸ்மெல்லு வந்து நம்ம தயிர் பண்ணும்போது வராது. ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆற விடுங்க. கொஞ்சம் மிதமான சூடில் ஒரு கை நல்லா கை பொறுக்கிற சூடில் இருக்கும்போது ரெண்டரை ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அந்த ஆறுன பாலில் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் தயிர் வை ஊற வைக்க போகிறீங்களோ அதில் ஊற்றி அப்படியே வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பரான கெட்டியான தயிர், கடையில் வாங்குற மாதிரியே கெட்டியான தயிர் நமக்கு ரெடி. வீட்டிலே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும்.